செப்டம்பர் பதினேழு பாரத பிரதமருடைய பிறந்தநாள். எல்லா இடத்துலையும் இந்தியா முழுக்க வந்து பல இடங்களில் வந்து பேனர் அடிப்பாங்க, சுவரொட்டிகள் ஒட்டுவாங்க, இல்லை பெயிண்ட் அடித்து அந்த இடத்துல வந்து ஒரு பிரதமருக்கு வாழ்த்து தெரிவிப்பாங்க. பாஜகவுடைய தொண்டர்கள் என்ன பண்ணுறாங்க, திருநெல்வேலி பக்கத்தில் புளியங்குடின்ற இடத்துல வந்து ஒரு சவுரில் வந்து ஒரு பிரதமருக்கு வாழ்த்து தெரிவிக்கிற மாதிரி ஒரு பெயிண்ட் பண்ணுறாங்க. ஏற்கனவே அதற்கு முன்னாடி வந்து முத்துவேல் கருணாநிதி அவருடைய பிறந்த நாள்லாம் அந்த சுவரில் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, பொதுவாக தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இந்த பெயிண்ட் அடித்த பேருக்கு வந்து ரிசர்வ்டு அந்த ஒரு கட்சி பேரை போட்டு எந்த வருஷத்துக்குன்னு போட்டுருவாங்க. அந்த மாதிரி பாஜகவும் வந்து அவங்களுடைய பேரை போட்டு அந்த இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு இந்த சோ சோறுன்றது எங்களுடைய இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, பிரதமருக்கு வாழ்த்து தெரிவித்து அண்ணாமலை அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அந்த இடத்துல வந்து பெயிண்ட் பண்ணிட்டாங்க. திடீர்னு பார்த்தா எங்கேயுமே இல்லாத மாதிரி ஒரு தூய்மை இந்தியான்ற மாதிரி ஒரு இடத்துல என்ன பண்ணுறாங்க, அந்த பிரதமருக்கு பிறந்த நாள் அந்த வாசங்கள் எழுதப்பட்ட அந்த சுவரில் வந்து திடீர்னு ஒயிட் வாஷ் பண்ணிடுறாங்க. இதை பார்த்த பாஜகவினர் ரொம்ப ரொம்ப கொந்தளித்து வந்து கலெக்டருக்கு போய் சொல்லியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி முன்னாள் முதல்வர் அவர்களுக்கு அந்த இடத்துல வந்து வாசங்கள் இருந்தது, இப்போ அது மாறின பிறகு நாங்களாக எடுத்துக்கொண்டு ஒரு தார்மீக அடிப்படையில் நாங்கள் வந்து போட்டிருக்கோம். பட் எதுவுமே சொல்லாமல் வந்து அரசு என்ன பண்ணியிருக்காங்க, அரசு ஊழியர்கள்லாம் வந்து அந்த இடத்துல ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப வேதனைக்குரியது, கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தியில் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. ஒன்று என்னென்னா, இது அனுமதி வாங்கி பெயிண்டிங் பண்ணாங்களா அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய நம்ம லோக்கல் பாஜகவினர் தான் சொல்லணும். ஒன்று, விஜய்க்காக எழுதக்கூடிய அந்த வாசகங்கள் இருக்குது, மாற்று மற்ற கட்சி அவங்களுடைய விளம்பரங்கள் இருக்குது. பாஜகவினருடைய விளம்பரங்களை மட்டும்தான் இவங்க அழிச்சிருக்காங்க. அது பக்கத்திலேயே இன்னும் கொஞ்சம் தள்ளி பாஜகவினருடைய இது அதை தொடலை அப்படிங்கிறாங்க உள்ளூரில் நான் விசாரிக்கும் பொழுது. ஆனாலும் இதை ஏன் அழித்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, முனிசிபாலிட்டியில் அவங்க வந்து ஒரு விழிப்புணர்வு விளம்பரத்தை அங்கே எழுதணும் அப்படிங்கிறதுக்காக இதை அழித்ததாக சொல்லப்படுகிறது. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம கிராஸ் செக் பண்ணணும்.
ஆனால் விளம்பரம் வரல இது வரைக்கும். ஆ
வரல, ஆனால் இப்போதைக்கு அழித்து வச்சுருக்காங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, ஃபர்கெட் அபவுட் அந்த பாஜக சார்பாக ஆனந்தன் ஐயாசாமி அவர் ஒரு விளம்பரம் எழுதியிருக்காரு பிரதமர் நரேந்திர மோடியோட பிறந்த நாளுக்காக. பிரதமர் நரேந்திர மோடி பிறந்த நாளுங்கிறது செப்டம்பர் பதினேழு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த சமூக வலைதளங்களில் கூட ரொம்ப ஃபேமஸாக ஒரு ஹேஷ்டேக் யூஸ் பண்ணுவாங்க, சரித்திரமும் தரித்திரமும் பிறந்தது ஒரே நாளில் அப்படின்னு. நீங்கள் உடனே சரித்திரம் மோடி, தரித்திரம் யாருன்னு என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க, அது அன்னைக்கு நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் சமூக வலைதளங்களில்.
எனக்கும் தெரியும். ஆமாம்,
ஸோ அவருக்காக இந்த விளம்பரம் எழுதும் பொழுது அதை மட்டும் இப்போ அந்த பாஜகவுடைய விளம்பரத்தை இல்லாமல் உதயநிதி ஸ்டாலினுக்காக அங்கே ஒரு திமுக எழுதியிருக்குது. முனிசிபாலிட்டிக்கும் வந்து இந்த விழிப்புணர்வு விளம்பரம் எழுதணும்னு ஆசை. அந்த உதயநிதியுடைய அவருக்காக வாழ்த்து சொன்ன அந்த இதெல்லாம் அழிச்சிட்டு முனிசிபாலிட்டியுடைய விளம்பரத்தை இவர்கள் எழுதுவார்களா? அதற்கான துணிச்சல் அங்கே இருக்கக்கூடிய முனிசிபாலிட்டியில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு இருக்குமா? அப்படி செஞ்சுட்டு அந்த ஊழியர் அங்கேயே பணியில் இருப்பாரா? இப்படி போன்ற பல கேள்விகள் நமக்கு எழுது. இது எப்படின்னா ஒரு அவர்ஷன், அந்த பிஜேபினாலே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பயம் வந்திருக்கிறதா, பயம் கலந்த ஒரு நடுக்கமா என்னன்னு தெரியல. அந்த இதே நம்ம மறைச்சிட்டோன்னா தெரியாது அப்படின்னு. நீ உங்களுக்கு தெரியும், பிடிஎஸ் அப்படின்னு சொல்லுவோம், பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன், அந்த இது ரேஷன்.
ரேஷன் கடைகள்
இது இந்தியா முழுக்க ஒரு இது கொண்டு வந்தாங்க. என்னென்னா ஒரு செல்ஃபி பாயிண்ட் மாதிரி ஒன்று வச்சு மோடி பக்கத்தில் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறது மாதிரி அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு எது சரி இது இதில் வந்து ஒரு விளம்பரமா அப்படின்னு கேட்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த உலக நாடுகளில் குறிப்பாக அந்த கொரோனா காலகட்டங்களில் எங்கேயுமே எவ்வளோ பிரச்சனை இருந்ததுன்னு பார்க்குறோம். ஆனால் இங்கே வந்து இலவசமாக இத்தனை இப்போ இன்னும் எக்ஸ்டெண்ட், ஆமாம் தடை இல்லாமல் இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு கூட எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க இப்போது.
தடை இல்லை,
ஸோ அதை கொடுத்த ஒரு பிரதமருக்கு வைத்து அவருடைய படத்தை வச்சு ஒரு செல்ஃபி பாயிண்ட், அது தமிழகத்திலே அனுமதிக்க முடியாது அப்படின்னாங்க. பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது வந்து அங்கே ஃபண்டு எல்லாமே பை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான். எப்படி முதல்வருக்கு செக்கு சைன் பண்ணக்கூடிய அந்த அத்தாரிட்டி இருக்கிறதோ அதே போல் பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட்டுக்கும் ஒரு செக்கு சைனிங் அத்தாரிட்டி. அதனால தான் அதில் யாராவது தவறு இழுத்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் செக்கில் சைன் பண்ண முடியாதுன்னா ஃபஸ்ட்டு கலெக்டருடைய உத்தரவுங்கிறது என்ன இருக்குன்னா, இனிமேல் நீங்கள் செக்கில் சை அதாவது மால் ப்ராக்டிஸ் ஏதோ ஒன்று பண்ணியிருந்தாங்க, ஏதாவது தகுடு திருத்தம் பண்ணியிருந்தாங்கன்னா இனிமேல் நீங்கள் செக்கில் சைன் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் முதல் உத்தரவாக இருக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய செலவு செய்யக்கூடிய அனைத்து திட்டங்களுக்கும் பணம் கொடுப்பது பெரும்பாலும் மத்திய அரசு. அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுடைய எந்த மினிஸ்ட்ரியில் போனீங்கனாலும் ஒரு பக்கம் பிரசிடெண்ட், இன்னொரு பக்கம் பிரைம் மினிஸ்டரோட ஃபோட்டோ இருக்கும். சில இடங்களில் வந்து அம்பேத்கருடைய ஃபோட்டோவும் வச்சுருப்பாங்க. இது வந்து டிஃபால்ட்டாக எல்லா இடத்துலையும் இருக்கும். இப்போ நம்ம கேட்கலாம், அதாவது பாராளுமன்றம் தானே வலுவானது, இந்திய ஜனநாயகத்தில் பாராளுமன்றம் வலுவானது, அதற்கு உச்சமாக இருக்கக்கூடிய பிரதமர் அவருடைய ஃபோட்டோவை மட்டும் வச்சா போதாதா, எதுக்கு தேவையில்லாமல் பிரசிடெண்ட்டோட ஃபோட்டோ வைக்கணும் அப்படின்னு யாராவது கேட்பாங்களா? ஏன்னா இதுதான் முறை அப்படின்னு புரோட்டோகால்.
புரோட்டோகால்.
அது மாதிரி முதல்வருடைய ஃபோட்டோ வைக்கிறீங்க, இதற்கு ஃபண்டு எல்லாம் பண்ணக்கூடிய பஞ்சாயத்தில் மோடியுடைய ஃபோட்டோ வைக்கிறப்ப பல இடங்களில் பிரச்சனை வந்தது உங்களுக்கு தெரியும். இதற்காக பாஜகவினர் பல இடங்களில் போராட்டம் நடத்தியிருக்கக்கூடிய அந்த விஷயங்களையும் பார்க்குறோம், அப்புறப்படுத்தினதுலாம்.
ரேஷன் கடைகளில் வந்து அப்புறப்படுத்திருக்காங்க.
ஸோ இது நடக்கும் பொழுது இது சட்டப்பூர்வமாக நடந்திருக்குமா புளியங்குடியில் அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு நம்மளுக்கு இருக்குது. இதில் அனுமதி இல்லாமல் ஓட்டியிருந்தாங்கன்னா அதை இது பண்ண போகிறாங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அவங்களுடைய ஹிஸ்ட்ரி இப்படி இருக்கிறதுனால இது ஏன் இப்படி நடந்திருக்காது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி.
திராவிடம் வந்து பிரிவினை பேசக்கூடியது, எல்லாம் பண்ணக்கூடியது. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட மீடியாக்கெல்லாம் போட்டுக்கிறாங்க. என்னென்னா, கருணாநிதி நூற்றாண்டு விழாக்காக நாணயம், ஒரு பக்கம் முத்தமிழ் அறிஞருடைய, நம்ம முத்தமிழ் வித்தவர்னு சொல்லுவோம், அவருடைய ஃபோட்டோவும் இன்னொரு அவருடைய பாட்டு தானே இப்போ ரொம்ப ஃபேமஸாக போனது. அந்த அந்த பாட்டை நம்ம பாடிட்டா நம்மளே அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ அவருடைய முகம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்தியத்துடைய அந்த சின்னம் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி பெருமையாக போட்டுக்கிறாங்க. இவங்க தான் ஒன்றியங்கிறாங்க. தமிழ்நாடு தான் எங்களுக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டி தமிழ்நாடுங்கிறப்ப உங்களுக்கு அந்த நாணயத்தில் வர்றதுல என்ன பெரிய சந்தோஷம்னு கேட்குறேன். நீங்கள் தமிழ்நாடு லோகோ உங்கள் இதை போட்டு செக்ரட்டரியேட் போட்டு கருணாநிதியோட ஃபோட்டோ போட்டு நீங்கள் இங்கே ஏதாவது பண்ணிட்டு போங்களேன். ஏன்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் இந்த எம்பளம் நூற்றாண்டு விழாக்காக பண்ணீங்க, சந்தோஷப்பட்டீங்க. அவருடைய பேரில் மாவட்டத்தில் எங்கே பார்த்தாலும் சிலை திறக்கணும், நீங்கள் நூல் நிலையத்துக்கு அவர் தான் பேரில் வைக்கணுங்க, பூங்காத்துக்கு என்னென்னலாம் இருக்குதோ டாஸ்மாக்கை தவிர பாக்கி எல்லாம் கருணாநிதி பேரில் தான் வைக்கணும்னு நீங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க.
பூங்கா,
ஆனால் இந்திய அரசாங்கத்துடைய நாணயத்தில் ஏன் வரணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் தான் பெரிய, இன்னும் நாங்கள் அந்த பழைய இதை வைத்திருக்கிறோம், பிரித்து போகக்கூடிய அந்த இது கருத்து அப்படியே இருக்கிறது அப்படின்னு ஏ ராஜா பேசுனது தான் பார்க்குறோம். தனித்தமிழ்நாடு அந்த கோஷம் எங்களிடம் இன்னும் அப்படியே இருக்கிறது, டார்மெண்ட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்படி இருக்கிறவன் எதுக்கு உங்களுக்கு அந்த நாணயம்? இதிலெல்லாம் ஆசைப்படக்கூடியவர்கள். ஆனால் ஒரு கட்சி, இது வந்து அரசு, அரசு இதில் தன்னுடைய அப்பாவுடைய முகம் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த திமுகவினர் செய்கிறாங்க. அது அரசும், அதாவது மெக்னானிமிட்டி தொடர்ச்சியாக இங்கே பாருங்க, ஒலிம்பியாட்டு இந்த இது இது நடந்தது, செஸ்ஸு இதுக்கு, அதில் மோடியோட படம் போடக்கூடாதுன்னுங்கிற இது பண்ணதெல்லாம்
செஸ், கடைசியில் உயர்நீதிமன்றம் வந்து அதில் வந்து தலையிட்டு நீங்கள் போட்டு தான் ஆகணும் அப்படின்னு.
ஆகணும் அப்படின்னு சொன்னது. ஸோ இது மாதிரியான சில்லறத்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய இந்த திராவிட கட்சிகளுடைய இந்த எண்ணத்துக்கும் நாணய நாணயமே இல்லாதவர்களுக்கு இப்போ நாணயம் போடுறதுக்கு ஒரு மெக்னானிமிட்டி, இந்த கவர்மெண்ட்டுடைய மெக்னானிமிட்டியை சொல்கிறேன்.
நாணயமே இல்லாத கட்சி, நாணயம் தேவை
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, செவுத்துல வந்து பிஜேபிக்காரன் எழுதக்கூடாதுங்கிறது. இதுதான் தேசியத்திற்கும் திராவிடத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இதையாவது இப்பொழுதாவது அவர்கள் புரிந்து கொள்வார்களா அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.
இல்லை. நீங்கள் அப்படி சொல்லும்போது பார்க்கும்போது இந்த பரப்புரையில் ஒரு கிளி ஜோசியர் ஒருத்தர் ஏதோ சொன்னான்னு சொல்லிட்டு இந்த கிளி ஜோசியர் கூட அரெஸ்ட் பண்ணதே நம்ம பார்த்தோம்.
ஆமாம், அரசு பண்ண அந்த அளவுக்கு தான் எங்களுடைய அதாவது சகிப்புத்தன்மை, இன்டாலரன்ஸுங்கிறது அதுதான் இவங்க அதிகமாக பயன்படுத்தக்கூடிய
அவருக்கு வந்து சரியான முறையை கிளியை வந்து வளர்த்தாரா இல்லை வந்து கிளியை வந்து கையப்படுத்தினாரான்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆ அப்படின்னு அந்த அளவுக்கு இவங்க இருக்கிறாங்க. அதாவது ஒரு அரசே இவர்களுடைய அதாவது தெரிஞ்சும் கருணாநிதி எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சும் சரி போனால் போகுதுன்னு அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க ஒரு சோகத்தில் விளம்பரம் எடுத்துறது இவங்களால தாங்க முடியலைன்னா எந்த அளவிற்கு ஒரு கீழான எண்ணம் கொண்டவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுது.